வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சுக்கு காப்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒருத்தர் குடிக்கிற அளவு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சுக்கு இந்த அளவு எடுத்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூனு, தனியா 1.5 ஸ்பூனு, மிளகு ஒரு 5, வெல்லம் வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். தண்ணி அளவு பாருங்கள், இந்த கிளாஸ் வந்து நல்ல பெரிய கிளாஸு, அதில் 1.5 கிளாஸ் தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த இன்க்ரீடியன்ஸை ஒன்றும் பாதியமாக நுணுக்கி போட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சின்ன ஜார் இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி போடுங்க. அப்போ தான் வந்து அந்த குடிக்கிறப்ப நல்லா இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிடாதீங்க. ஓமம் இருந்தால் ஓமம் ஒரு பிஞ்சளவு போட்டுக்கோங்க. இது பாருங்க, இந்த அளவு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டிட்டா போதும். நம்ம இப்போ இது போட்டுடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விடுங்க. இந்த 1.5 கிளாஸ் தண்ணி 3/4 கிளாஸ் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இது இப்போ பாருங்க, நல்லா வந்து ஒரு பாதி அளவு சுண்டிருச்சு. 1.5 கிளாஸ் தண்ணி 3/4 கிளாஸ் அளவு இருக்கும். 1/4 மணி நேரம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிட்டு குடிச்சுக்கலாம். துளசி இலை இருந்தால் துளசி இலை கூட ஒரு 4 போட்டு இதுலேயே அப்படியே வடிகட்டி குடிங்க. நல்லா அந்த நெஞ்சில் இருக்க சளி, அப்புறம் ஒரு பித்தத்தினால ஒரு தலைவலி வரும், பித்தத்துக்கு நல்லா வந்து கேட்கும். நீங்கள் கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டியும் போட்டுக்கலாம். வெல்லம் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா உடம்புக்கு செட் ஆகும் இப்படி சளியாக இருக்கிறப்ப, அதனால நான் கொஞ்சம் வெல்லம் போட்டு குடிப்பேன். குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறப்ப மிளகு வந்து ஒரு 2 மட்டும் போடுங்க. அதே மாதிரி சுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அப்புறம் கொடுங்க குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப. இது இப்போ குடிச்சு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா காட்டாக இருக்குது. இந்த சுக்கோட காட்டு இதெல்லாம் வந்து நெஞ்சு சளியை அப்படியே எடுத்துரும். இந்த ஓமம், இந்த தனியா போட்டோம் இல்லையா, வர கொத்தமல்லி, அதெல்லாம் வந்து இந்த பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கருப்பட்டி உங்களுக்கு செட் ஆச்சுன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணலாம். எனக்கு வெல்லம் கொஞ்சம் செட் ஆகும், அதனால நான் வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான துளசி இலை இருந்துச்சுனாலும் போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப அந்த மாதிரியும் போட்டு கொடுங்க. மிளகு வந்து கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப மிளகோட 2 கம்மி பண்ணிக்கோங்க. சுக்கு அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு காரம் இருக்கும், அதனால குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப அது மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கொடுங்க. சளி பிடிச்சிச்சு இருமல் அப்படின்னா உடனே இந்த சைடு எஃபெக்ட் பண்ணுற மாதிரி மருந்துக அவ்வளோ சீக்கிரம் கொடுக்காதீங்க. இதில் கொஞ்சம் க்யூர் ஆகலைன்னா வேணால் அதை ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.